ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம எல்லாருமே மருத்துவமா மந்திரமா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு அற்புதமான இலையை பத்தி தான் பேச போறோங்க. அதுதான் வேப்பிலை. நம்ம ஊர்ல வீட்டு கதவுல வேப்பிலையை கட்டுவோம், அம்மி மேல வேப்பிலை போடுவோம், அம்மா காலையில வேப்பிலை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன், அதோட உண்மையான சக்தி என்ன, அதுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். வேப்ப மரம் நம்ம நாட்டுல ரொம்பவே முக்கியமானதுங்க. இதுல ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. கோடையில வர பல உடல்நல பிரச்சனைகளுக்கு இந்த வேப்பிலை மூலம் நன்மை பார்க்க முடியுங்க. இந்த வேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குதுன்னு இன்னைக்கு நான் முழுசா சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த வேப்பிலையோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வேப்பிலை கிட்டத்தட்ட 5000 வருடங்களா ஆயுர்வேதத்துல முக்கிய இடம் படிச்சிருக்கு. ஆயுர்வேதத்துல இந்த வேப்பிலைய கிருமி நாசினி, ரத்த சுத்திகரிப்பான், உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்குன்னு பல விதங்கள்ல சொல்லப்படுது. நம்ம சித்த மருத்துவத்துல வேப்பிலை இருந்தா வைத்தியன் வேண்டாம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. இந்த வேப்பிலையில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? Vitamin C, vitamin E, antioxidants, anti bacterial compounds, anti fungal properties. இதனாலதான் இது ரத்த சுத்தமாகிறதுக்கும் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் சருமத்தை தெளிவாக்குறதுக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வேப்பிலையை நம்ம பயன்படுத்துறதால உடல் உஷ்ணத்தை நம்மளால போக்க முடியுங்க. வேப்பிலை உடல் வெப்பநிலையை குறைக்கும் தன்மை கொண்டது. இந்த கோடை காலத்துல வெப்ப இலை கலந்த தண்ணீரை நம்ம குடிச்சோம் அப்படின்னா உடலை குளிர்ச்சியா வச்சிருக்கோம் அப்படின்றது நிபுணர்களோட கூற்றுங்க. மேலும் சிலருக்கு கோடையில வெயிலின் வெப்பத்தால தோல்ல சொறி ஏற்படும். இந்த வேப்பிலை சருமத்துல தடவினோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் குறையுமா. உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை கொண்டதுதான் இந்த வேப்பிலை. இந்த வேப்பிலை சாறு குடிக்கிறதால ரத்தம் சுத்திகரிக்கப்படுது அப்படின்னு நிபுணர்கள் கூறுறாங்க. இது ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது. சரும பராமரிப்புக்கு இதை நம்ம பயன்படுத்தலாங்க. கோடை காலத்துல குழந்தைகளுக்கு சின்னம்மை பாதிப்பு அதிகமா வரும். இது தொற்றினால் பலர் தங்களோட குழந்தைகளை வெதுவெதுப்பான நீர்ல இந்த வேப்பிலையை போட்டு குளிப்பாட்டுவாங்க. இந்த வேப்பங்கொட்டையில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் ரத்த பிரச்சனையை குறைப்பதில் திறம்பட செயல்படுவதா நிபுணர்கள் கூறுறாங்க. தோல் நோய்களை எதிர்த்து போராடுதுங்க. வேம்புகள்ல பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் நிறையவே இருக்கு. இது முகப்பரு மற்றும் அரிக்கும் தோல் அழற்சி போன்ற பல்வேறு வகையான பூஞ்சை தொற்றுக்கள்ல இருந்து நம்ம பாதுகாக்குது. இந்த பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டவங்க வேப்பில சாறு அப்படி இல்லைன்னா வேப்பில எண்ணெய சருமத்துல தடவினா எரிச்சல் மற்றும் அரிப்பு குறையும் அப்படின்னு நிபுணர்கள் கூறுறாங்க. செரிமானத்தை மேம்படுத்துது. அஜீரணம், வாயு போன்ற செரிமான பிரச்சனைகள் கோடை காலத்துல நீர்ச்சத்து குறைவால அதிகமா ஏற்படுது.
அப்படிப்பட்டவங்க வேம்பு சாப்பிட்றதால பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மலச்சிக்கல் பிரச்சனையும் இந்த வேம்பு குறைக்கும் அப்படின்னு நிபுணர்கள் கூறுறாங்க. ஈறுகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. ஈறுகள்ல வீக்கம் மற்றும் ரத்த கசிவு உள்ளவங்க இந்த வேப்பிலையை மென்று சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நிபுணர்கள் கூறுறாங்க. வேப்பிலையை மெல்றவங்க ஈர அழற்சி மற்றும் ரத்த போக்கு கணிசமா குறைவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிச்சிருக்காங்க. இந்த வேப்பிலை ரத்தத்தை சுத்திகரிக்குதுங்க. வேப்பிலை ரத்தத்துல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுது. இதனால முகப்பரு குறையுது, கொப்பளம் வராம இருக்குது, சருமம் பளபளப்பாக்குது, சர்க்கரை நோய்க்கு பலன் அளிக்குதுன்னு சொல்லலாம். காலையில 5ல இருந்து 7 வேப்பிலை சாப்பிட்டோம் அப்படின்னா, அப்படி இல்லையா வேப்பிலையோட சாறு குடிச்சோம் அப்படின்னா ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துமா. ஆனா மருந்து சாப்பிட்றவங்க மருத்துவரை கேட்டுட்டு அதன் பிறகுதான் சாப்பிடணும். சரும நோய்களை போக்குது. சிரங்கு, அலர்ஜி, புண், தேமல் இது எல்லாத்தையுமே இந்த வேப்பிலை தண்ணீரை நம்ம குளிச்சோம் அப்படின்னா இந்த கிருமிகள் எல்லாத்தையும் அழிச்சு இந்த பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு தீர்வு கிடைக்குது. முடி வளர்ச்சிக்கு உதவுதுங்க. வேப்பிலை பொடுக குறைக்குது, தலை சரும கிருமிகளை அழிக்குது. வாரம் 2 நாள் வேப்பிலை தண்ணீர்ல தலை கழுவணும் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. வயிறு ஜீரணத்தை மேம்படுத்துதுங்க. குடல் புழுக்கள், வாயு தொல்லை, வயிறு வீக்கம் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செஞ்சு நம்மள தீர்வு காணுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வேப்பில உடலோட இம்யூனிட்டியை உள்ள இருந்து பலப்படுத்துது. அதனாலதான் சின்ன சளி, காய்ச்சல் அதிகமா பிடிக்கிறது இது எல்லாத்தையுமே நம்ம உடம்புல இருந்து நீக்குது. இது எப்படி பயன்படுத்தலாம் தெரியுமா? வேப்பில சாறு 5ல இருந்து 10 இலையை எடுத்து அதை சாரா மாத்தி வாரம் 2 முறை குடிக்கலாம். இது போதுமானது. வேப்பிலை தண்ணீர் நைட்டு ஊற வச்சு காலையில இதை நம்ம குடிக்கலாங்க. வேப்பிலை குளியல் கூட ரொம்பவே சிறந்தது. தோல் நோய்களுக்கு ரொம்ப சிறப்பா இது வேலை செய்யும்னு சொல்லப்படுது. என்னதான் இந்த வேப்பிலையில இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது தெரிஞ்சுதான் நம்ம இதை பயன்படுத்தணும். அளவுக்கு அதிகமா எடுத்தா ஆபத்துங்க. அதிகமா சாப்பிட்டா வயிற்றெரிச்சல், வாந்தி, பலவீனம் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் வேப்பிலைய சாப்பிடக்கூடாதுங்க. குழந்தைகளுக்கு அதிக அளவு தரக்கூடாது. இயற்கை தான், ஆனா அளவு ரொம்பவே முக்கியங்க. இந்த வேப்பிலை மருந்து தான், ஆனா ஒரு சில டைம்ல விஷமும் ஆகலாம். சரியான அளவு சரியான முறையில நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த வேப்பிலை நம்ம வாழ்க்கையோட காப்பாளர்னு சொல்லலாங்க. உங்களை எத்தனை பேர் இந்த வேப்பிலையை ரெகுலரா பயன்படுத்த போறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.